Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம யூஸ்வலாக தயிரை வந்து வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து தான் வந்து சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட இருப்போம். பட் இந்த மாதிரி தயிரை வந்து தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சதான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கப் கட் வந்து தயிர் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. விஸ்க் வச்சு இல்லை கரண்டி வச்சு நல்லா பீட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், கட்டி தயிரை அப்படியே பீட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம் மட்டும்தான். ஸோ ரெண்டு வத்தல் அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சி கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ரெண்டு பல் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன் நான். அப்போ கலர் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போந்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா அதோட பச்சை வாசனை போயிடும். பச்சை வாசனை போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்த்துக்கோங்க. அப்படியேவும் தயிர் அடுப்பை ஆன்லேயே இருக்கும்போது தயிரை சேர்த்திங்கன்னா தயிர் வந்து திரிஞ்சிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர் வரும். ரெட் கலரும் மஞ்சள் கலரும் சேர்ந்து வரும். ஸோ இப்போ கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான வந்து தயிர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி சாதம் இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனே நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கிறோம். இந்த மாதிரி தாளித்து நல்லா சூடான சாதத்தில் ஊற்றி இது கூட ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையோ இல்லை அந்த மாதிரி கத்தரிக்காய் ஃப்ரையோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ எம்மியாக இருக்கும். வீட்டில் காய்கறி இல்லை குழம்பு எதுவும் வைக்க உங்களுக்கு வந்து யோசனை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தயிரை தாளித்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ஒரு தடவை இந்த தயிர் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for Watching. Tata, bye.